ஒரு விவசாயி இருந்தான். தினசரி அவன் முருக பக்தன், முருகனை தினசரி வணங்குவான். காட்டுக்கு சென்று விறகு வெட்டுவான், அதை வந்து விற்பான், குடும்பத்தை காப்பாற்றுவான். ஒரு நாள் அவனுக்கு திடீரென தோன்றியது, இந்த முருகனை வணங்குபவர்கள் எல்லோரும் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், நாம் ஏன் இன்னும் ஏழையாகவே இருக்கிறோம், இனிமேல் முருகன் பார்த்துக்கிட்டோன்னு ஒரு முடிவு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனைவிகிட்ட சொல்லிட்டு போயிட்டான். இனிமேல் நான் விறகு வெட்டுறதா இல்லை, இருக்கிறத வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, நான் காலையில் போயிட்டு மாலை வருகிறேன், முருகன் எனக்கு எப்படி படியளக்கிறாருன்னு நான் பார்க்குறேன், அவர் கண்டிப்பாக படியளப்பார், அதனால நான் முருகனையே நம்புகிறேன் அப்படின்னா. அவங்க மனைவி ஏதோ இவருக்கு ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாலும் குடிக்க தண்ணீரும் பசிச்சா சாப்பிடுங்கன்னு கொஞ்சோண்டு உணவும் கொடுத்து அனுப்பிச்சாங்க. இந்த விவசாயி நேராக காட்டுக்கு போகிறான். போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டான். போன வேகத்துக்கு கொஞ்சமாக பசிச்சுது, கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு மூடி வச்சுட்டு தியானம் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு மெனக்கட்டு உட்காந்து கண்ணை மூடி இப்படி இருந்தான். சிங்கம் ஒன்று உருமுறை சத்தம் கேட்டுச்சு. அரண்டு போய் கண்ணை திறந்து பார்த்தான். பெரிய சிங்கம், இவனால நினைச்சு கூட பார்க்க முடியல, எதிர்த்தாப்புல அப்படியே வந்துகிட்டு இருக்கு. அலறி அடிச்சு, அது இவனை பார்க்கல, அது வந்துகிட்டு இருக்கு கர்ஜனையோட அப்படி தலையை நிமித்தி. அலறி அடிச்சு உட்கார்ந்து இருந்த மரத்து மேல ஏறி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். பார்க்கறான், சிங்கம் ஒன்று மிகப்பெரிய ஒரு காட்டெருமையை வேட்டையாடி கொள்கிறது. அந்த கதை தூரத்துல சாப்பிடுகிறது. சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த மிஞ்சிய காட்டெருமையின் உடலை தன்னுடைய வாயாலும் முன்னங்கால்களாலும் கவ்விக்கொண்டு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த மரத்து மேல இருந்த விவசாயிக்கு ஆச்சரியம், சிங்கம் எங்க இதை இழுத்துட்டு போகுது, சிங்கம் எப்போதும் மிச்சம் வச்சு சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்களே, பார்த்துருவோன்ட்டு இறங்கி பின்னாடியே போறான். பார்த்தா அது இழுத்துக்கிட்டு போய் ஒரு கால் ஒடிந்த நரி கிட்ட அதை தூக்கி அப்படி போட்டுட்டு அப்படின்னு தலையாட்டிட்டு அது போயிடுச்சு. இவனுக்கு ஆச்சரியம் தாங்கல, ஒரு சிங்கம் வேட்டையாடி தான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நரிக்கு போட்டு போகுதே அப்படின்ட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டான். மறுநாள் சொல்லிட்டான் மனைவி கிட்ட, சிங்கம் நரிக்கு சாப்பாடு போடுது, முருகனுடைய உத்தரவு பார்த்துக்க, நீ இனிமே எனக்கு சாப்பாடு கொடுக்காத, எனக்கு முருகனே போட்டுப்பாரு, நான் எத்தனை நாளாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டான். மறுநாள் போய் அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கான். அதே மாதிரி சத்தம், சிங்கம் வருது, இவன் மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டான். சிங்கம் அன்னைக்கு ஒரு மானை அடிக்குது, மிச்ச உடலை எடுத்து சென்று அந்த நரிக்கு போடுகிறது. நைட்டு முழுக்க இரவு முழுவதும் அந்த மரத்து மேலேயே பயத்தோட உட்காந்துட்டான். மறுநாள் காலை விடுகிறது. முருகா, நொண்டி நரி, தந்திரம் நிறைந்த நொண்டி நரி, அதற்கு சிங்கம் இந்த காட்டுக்கே ராஜா, அது உணவளித்தது. ஆனால் உன்னுடைய பரம பக்தன் எனக்கு நீ உணவளிக்கல, இந்த மாதிரி தேகமெல்லாம் வாடி போயிடுச்சு, இன்னைக்காவது உணவு கொடுப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கான். அதிகாலையிலேயே சிங்கம் வந்துருச்சு அன்னைக்கு. இவன் பயந்துகிட்டு இறங்காம இன்னும் ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டான். அதே மாதிரி அன்னைக்கு ஒரு வேட்டையாடுது, மிச்ச உணவை அதே முடியாத நரிக்கு கொண்டு சென்று சேர்க்கிறது. இவனுக்கு கோபம் வந்துருச்சு, கத்துறான், முருகா என்னையா அது நியாயம்னு. முருகன் நேரடியா தோன்றார், அற்ப பதரே, அறிவு கெட்டவனே, மூளை இருக்கிறதாடா உனக்குங்கிறார். முருகன் இப்படிலாம் திட்டலாமாங்கிறான் பக்தன். என்ன மாதிரி ஆள் போல இருக்கு. என்ன அப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டுற, வண்ட வண்டையா திட்டுற. என் கிளாஸ் சாரே இப்படி திட்டினது இல்லையா நான் படிக்கும்போது, நீ என்ன இப்படி திட்டுறேன்னு. இப்போ உள்ள வாத்தியாரெல்லாம் திட்ட முடியாதியா, கேஸ் போட்டுருவோம், நான் திட்டலாம்டா, நான் கடவுள்ன்றார். சரி சொல்லு என்னப்பா, ஒரு முடியாத நரிக்கு சிங்கத்தை விட்டு ராஜா விட்டு சாப்பாடு போட்டிருக்க, நான் உன் பக்தன், உண்மையான பக்தன். ஆமா உண்மையான பக்தன் தான், எனக்கு நீ சாப்பாடு கொடுத்துருக்க வேணாமா? ஏன்டா அறிவு கட்டவன, உனக்காக தான்டா அந்த காட்சியே காட்டினேன். என்ன காட்டினேன்? உனக்காக தான்டா காட்டினேன் அப்படிங்கிறார். திருப்பி என்ன காட்டினேங்கிறார். திரும்பி அந்த காட்சியை நினைத்து பாருங்கிறார். காட்டின் ராஜாவான சிங்கம் முடியாத நரிக்கு உணவிடுகிறதுங்கிறான். நான் உன்னை காட்டின் ராஜாவாக நினைக்கிறேன், நீ முடியாத தந்திரக்கார நரி போல் பிச்சை சோறு வாங்கி திங்க வேண்டும் என்று நினைக்கிறாய். கடவுள் எப்பொழுதும் என் பக்தர்களை சிங்கமாக தான் உயர்த்தி பார்க்க ஆசைப்படுகின்றோம், ஒருபொழுதும் முடியாத நரியாக உயர்த்தி பார்க்க ஆசைப்படவில்லை. எத்தனை பிறவி எடுத்தாலும் பிறருக்கும் செய்கின்ற பாக்கியத்தை தருகின்ற சக்திசாலியாக காட்டின் ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கம் போன்ற தைரியத்தையும் சக்தியையும் உனக்கு தந்து அத்துணை பிறவிகளிலும் இல்லற வாழ்க்கையிலும் நீச்சலடித்து ஒருபொழுதும் கர்ம வினையை பாவத்தின் சம்பளத்தை கூட்டிக் கொள்ளாமல் கர்ம வினைகளின் பாவத்தை தொலைத்து என்னை வந்து சிங்கமாகவே ராஜாவாகவே வந்து சேர் என்று உணர்த்துகிறேன்னு முருகன் சொல்லியிருக்கிறார். ஒரு கற்பனை கதை. ஆக்சுவலாக இது வந்து ஒரு